நீ எப்படி ஆட்சி செஞ்சிட முடியும், வா ரெண்டுல ஒன்று பார்த்தலாம்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கிருந்து ஒளிஞ்சு ஓடக்கூடிய மோடி வந்து நேரில் வா அப்படின்னு சவால் விட்ட போது அதை எதிர்கொள்ள முடியாமல் வெளிநாட்டுக்கு ஓடிக்கொண்டிருந்த பேடி மோடி ஒன்று இரண்டு பேட்டிகளில் உட்காந்தா கூட வந்து அதில் வந்து பாதியில் முறிச்சிட்டு போகக்கூடிய அளவில் தான் இருக்கக்கூடிய ஒரு பயந்தாங்கொழியாக இருக்கக்கூடிய மோடி கம்யூனிஸ்ட் எம்பிக்களை வந்து காணா அப்படின்னு சொல்லிட்டு கண்டா வர சொல்லுங்கன்னு போஸ்டர் ஒட்டக்கூடிய அரசியல் தைரியம் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு?
முடியாம ஏதாவது அதே அந்த
நிலைநிறுத்தணும்.
இதெல்லாம்
மாநிலங்களுடைய உரிமை, பழங்குடியினங்களுடைய உரிமை, மக்களுடைய உரிமை, தொழிலாளர்களுடைய உரிமை, எல்லா உரிமைகளையும் ஈவு இரக்கம் இல்லாமல் நசுக்கணும். அப்படி ஒரு கொடூரம் தனக்கு தேவை அப்படின்னு பார்க்கும்போது மோடி அதை வந்து குஜராத் கலவரத்தின் மூலமாக நிரூபிச்சிருந்தார்.
ஏன்னா
மோடிக்கு வந்து ஒழுங்கா பேச தெரியாது, ஒழுங்கா உடுத்த தெரியாது, மக்கள்ல வந்து நேராக சந்திக்க தெரியாது. அப்படி இருக்கிறவர்கிட்ட அவர் என்ன பேசணும், என்ன உடுத்தணும், எப்படி நடக்கணும், கேமராக்கு முன்னாடி தன்னை வந்து எப்படி வெளிப்படுத்திக்கணும், இப்படி எல்லாம் காட்டுறதுக்காக கூடவே இருந்து ஒரு மேக்கப் மேன் மாதிரி வேலை செஞ்ச பிரசாந்த் கிஷோரை. வணக்கம் தோழர்களே. இந்திய பெரும்பான்மை மக்களால் பிடிகிட்டா புள்ளி என அறிவிக்கப்பட்ட மோடி, பிடிகிட்டா புள்ளி அப்படின்னு சொன்னால் மலையாளத்தில் என்ன அர்த்தம்னு சொன்னால் தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு அர்த்தம். மோடி ஒரு தேடப்படும் குற்றவாளி. அவரை தேடி தான் வந்து விவசாயிகள் பஞ்சாப், ஹரியானா மாதிரி பகுதிகளிலிருந்து படையெடுத்து போகிறாங்க. எங்களுடைய வாழ்க்கையை வந்து கொள்ளையடிக்கிற, எங்கள் வாழ்க்கையை அழிக்கிற பொருளாதார திட்டங்களை வச்சுக்கிட்டு வந்து நீ எப்படி ஆட்சி செஞ்சிட முடியும், வா ரெண்டில் ஒன்று பார்த்தலாம்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கேருந்து ஒளிஞ்சு ஓடக்கூடிய மோடி. இதே மாதிரி தான் வந்து மணிப்பூர் மக்களுடைய வாழ்வாதாரங்களையும் வளங்களையும் கொள்ளையடிக்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு மக்கள்கிட்ட வந்து மோதலை ஏற்படுத்தி அங்கே ரத்த சகதியில் ஓட விட்ட போது மோடியே வந்து நேரில் வா அப்படின்னு சவால் விட்ட போது அதை எதிர்கொள்ள முடியாமல் வெளிநாட்டுக்கு ஓடிக்கொண்டிருந்த பேடி மோடி. அதே மாதிரி தான் வந்து அவர் ஆட்சியில் வந்த காலத்திலிருந்து வந்து ஒரு பத்திரிகை நிருபரை கண்டா பயந்து ஓடக்கூடிய மோடி. அது வந்து பிரதமரான பிறகு மட்டும் இல்லை, முதலமைச்சராக இருக்கும்போது கூட வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுங்கிறது அவருக்கு வந்து மிகப்பெரிய அச்சத்தை கொடுக்கக்கூடிய நடவடிக்கை. அப்படி தவிர்க்க முடியாமல் ஏதாவது ஒன்றிரண்டு பேட்டிகளில் உட்காந்தா கூட வந்து அதில் வந்து பாதியில் முறிச்சிட்டு போகக்கூடிய அளவில் தான் இருக்கக்கூடிய ஒரு பயந்தாங்கொழியாக இருக்கக்கூடிய மோடி. அந்த மோடியோட அரசியல் கையாட்கள், அடியாட்கள், நக்கி பிழைக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து கம்யூனிஸ்ட் எம்பிக்களை வந்து காணா அப்படின்னு சொல்லிட்டு கண்டா வர சொல்லுங்கன்னு போஸ்டர் ஒட்டக்கூடிய அரசியல் தைரியம் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? இதெல்லாம் நம்முடைய அரசியல் அறியாமையிலிருந்து வந்துச்சு. என்ன அரசியல் அறியாமை? கடந்த வாரத்தில் மோடி வந்து தூத்துக்குடிக்கு வந்துட்டு போனார். எப்படி அவருக்கு அந்த தைரியம் வந்துச்சு? தூத்துக்குடி என்ன மாதிரியான பகுதி? ஸ்டெர்லைட் போராட்டத்தில் மக்கள் அறவழி போராட்டத்தில் இருந்தவங்களை 15 பேர்கிட்ட வந்து சுட்டு கொன்ன மோடி. ஏன் மோடி சுட்டு கொன்னார் சொன்னால், அன்னைக்கு வந்து அந்த துப்பாக்கி சூடு நடக்கும்போது முதலமைச்சராக இருந்தது எடப்பாடி. எடப்பாடி என்ன சொன்னார்னு சொன்னால், நான் வந்து தொலைக்காட்சியில் பார்த்து தான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அவர் தொலைக்காட்சியில எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கல. அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரிகள் மூலமாக தகவல்லாம் வந்துடும். ஆனால் என்ன உண்மை அதுக்குள்ளார இருக்குதுன்னா, மாநில அரசு இதை வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி அடக்குவதற்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னா மத்திய அரசு நேரடியாக அந்த அதிகாரத்தை எடுத்துக்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்காக போராளிகளை தேடி தேடி யார் எந்த மூலையில் இருக்கிறாங்க, போராட்டத்தின் பல முனையில் இருந்தவங்கள ஒரே இடத்துல துப்பாக்கி சூடு நடத்தி எல்லாருமே 15 பேரும் ஒரே இடத்துல சாகலை, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மூலையில் இருந்தாங்க. ஒவ்வொரு மூலையிலையும் யார் எங்கே இருக்கிறாங்கன்ட்டு முன்னாடியே பட்டியல் போட்டு அவங்க இருக்கக்கூடிய இடத்த உளவாளிகள் மூலமாக கண்டறிந்து சுட்டு கொன்னவங்க, அதில் ஒரு இளம்பெண் வரைக்கும் சுட்டு கொன்ன, குழந்தையை சுட்டு கொன்ன ஒரு அரக்கன் அந்த பகுதியில் வந்து அரசியல் பேசுறதுக்கான அனுமதியை யார் கொடுத்தாங்கன்னு சொன்னால் நம்முடைய அரசியல் அறியாமை தான் கொடுத்துருந்துச்சு. இல்லைன்னா வந்து அந்த கூட்டத்திலேயே அவர் விரட்டி அடிக்கப்பட்டிருப்பார். எப்படி இந்த அரசியல் அறியாமை? தமிழ்நாட்டில் மக்கள்கிட்ட அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இயக்கங்கள் இருக்குங்கிறதுக்கு மாறாக வந்து அரசியல் லாபம் அடைகிறதுக்காக அரசியல் இயக்கங்கள் இருக்குங்கிற கேவலமான தன்மையினால தான் இந்த மாதிரி அயோக்கியர்கள்லாம் வந்து அரசியல் செய்ய முடியுது. உண்மையிலேயே வந்து மோடியை வந்து வீழ்த்தணும்னு சொன்னால் அவரை முளையிலேயே வீழ்த்தியிருக்க முடியும். இங்கே வந்து அந்த வேலையை வந்து அதிமுக செஞ்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் அதிமுகவினுடைய ஆளுமையாக கருதப்படக்கூடிய ஜெயலலிதாவுடைய மரணத்தில் மோடி அரசினுடைய பங்கு இருக்குது. ஏன் நாம் அப்படி உறுதியாக சொல்கிறோம்னு சொன்னால், ஜெயலலிதா இறக்கும் வரைக்கும் முதலமைச்சராக இருந்தார். அவருக்கு இறக்கும் வரைக்கும் முதலமைச்சருக்கான பாதுகாப்பு இருந்தது மட்டுமில்லாமல் அதோடு சேர்ந்து Z+ பாதுகாப்பு இருந்துச்சு. அவருக்கு வந்து விடுதலை புலிகளால் வந்து அச்சுறுத்தல் இருக்குது, உள்நாட்டில் இருக்கக்கூடிய நக்சல்களால் வந்து அச்சுறுத்தல் இருக்குது, இன்னும் பல்வேறு பயங்கரவாத நடவடிக்கைகள்லாம் ஒடுக்குறேன், அதனால் எனக்கு வந்து பயங்கரவாதிகளால் அச்சுறுத்தல் இருக்குதுங்கிறதுனால அவங்க கேட்டு பெற்றுக்கிட்ட Z+ பாதுகாப்புங்கிறது அவங்க இறக்குற வரைக்கும் இருந்துச்சு. ஒருத்தங்களுக்கு Z+ பாதுகாப்புங்கிறது வந்து சாதாரணமாக 24 நபர்களை கொண்டது. ஆனால் ஜெயலலிதாவுடைய அவங்க வச்சிருந்த அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அவங்களுக்கு 40 பேர் இருந்தாங்க. 40 பேர் 3 குழுக்களாக 3 ஷிஃப்ட் வந்து இடையறாத அவங்க வேலையில் ஈடுபட்டு இருப்பாங்க. இப்படி Z+ பாதுகாப்பில் இருக்கிறவங்க அன்றாடம் தான் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறோமோ அந்த பாதுகாப்பு குழு வந்து நேரடியாக மத்திய அரசுக்கு, Z+ பாதுகாப்புங்கிறது மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சகத்தால் நேரடி கண்காணிப்பில் இயங்கக்கூடிய அமைப்பு. அதனால் அவங்க வந்து யாரை பாதுகாக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத அன்றாடம் வந்து அவங்க அறிக்கை கொடுத்துட்டு இருக்கணும். அதில் ஒருத்தவங்க வந்து உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட காலையிலையும் மாலையிலையும் அறிக்கை கொடுக்கணும். அதை நேரடியாக அந்த Z+ பாதுகாப்பினுடைய அதிகாரி, அந்த ஷிஃப்டில் இருக்கக்கூடிய அதிகாரி டாக்டர்கிட்ட, மருத்துவமனையில் மருத்துவ குழுட்ட எல்லாத்திட்டையும் நேரடியாக என்ன வைத்தியம் செய்யப்படுது அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து ரிப்போர்ட்டாக வந்து தினம் கொடுக்கணும். அப்படி வந்து ஒரு Z+ பாதுகாப்பு கீழே இருந்த ஜெயலலிதா அவங்க மரணத்தில் சந்தேகம், அவங்களுக்கு என்ன நோய் இருந்ததுங்கிறது சந்தேகம், அவங்க வந்து என்ன வகையில் வந்து மருத்துவம் அளிக்கப்பட்டதுங்கிற சந்தேகம் ஒன்றுமே இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் வந்து அது விசாரணைங்கிற வகையில் வந்து எல்லாரும் வந்து அதில் நாடகம் ஆடுறாங்க.
அதில் நீங்கள் வந்து சந்தேகம் இருந்ததுன்னா முதல்ல வந்து யாரை கேட்கணும்? Z+ பாதுகாப்பு குழுவை கேட்கணும். நீ என்ன பார்த்த, என்ன நடந்துச்சு, நீ இல்லைன்னா ஏன் இல்லாமல் இருந்த, ஏன் நீ இல்லாமல் இருக்கிறதுக்கான உத்தரவு எங்கேருந்து வந்துச்சு? மற்றவங்க கையில் அவங்க வந்து போகிறதுக்கோ அல்லது மருத்துவமனையோ மருத்துவமனைக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு ஏதாவது சக்திகளோ அவங்க வாழ்க்கையில் விளையாண்டுருந்தாங்கன்னா அப்போ நீ அந்த இடத்த வழங்குனது எப்படி அப்படிங்கிற எந்த விசாரணையும் இல்லை. இப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து தங்களுடைய அரசியல் நலனில் இருந்து தங்களுக்கு தேவையான வகையில் உண்மைக்கு மாறாக அரசியல் செய்யக்கூடிய இந்த இழிவான நிலை இருக்கிறதுனால தான் கொடூரர்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து மலிவான அரசியல் செஞ்சு மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய நடவடிக்கையில் வந்து இன்னைக்கு வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து மோடியை வந்து வீழ்த்துறதுன்னா அவர் வந்து பிரதம வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போதே வீழ்த்தியிருக்க முடியும், நாம் அரசியலை வந்து சரியாக செஞ்சிருந்தோம்னா. ஏன்னா மோடியை பிரதம வேட்பாளராக RSS முன்னிறுத்தவில்லை, RSSஐ சம்மதிக்க வைப்பதற்காக நாங்கள் பெரும்பாடு பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் கொடுத்த பேட்டி வந்து ஓப்பனாகவே இருக்குது. ஏன் RSSக்கு அந்த எண்ணம் இல்லாத போது பிரசாந்த் கிஷோர் யாருடைய நலனிலிருந்து அதை செஞ்சாப்ல? பிரசாந்த் கிஷோருக்கு எந்த ஞான ஒளி கிடைச்சது மோடியை தான் நிறுத்தணும்ட்டு? இதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும்னு சொன்னா பிரசாந்த் கிஷோருக்கு முன்னாடியே மோடியை வந்து ஒரு வகையில் வந்து கதாநாயகனாக மாற்றக்கூடிய வேலை அமெரிக்காவில், அதுவும் அன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து நிதி ஆயோக்குங்கிற அமைப்பு உருவாக்கப்பட்ட போது அதனுடைய முதல் துணைத் தலைவராக இருந்த அரவிந்த் பனகாரியா மாதிரியான ஆட்கள் வெளிநாடுகளில் இருந்துட்டு அதை செஞ்சாங்க. இவர் வந்து வல்லவர், நல்லவர், பொருளாதார நலத்திட்டங்கள்லாம் இருக்கிறவர் அப்படின்ட்டு. இந்தியாவில் என்ன பொருளாதார நலத்திட்டங்கள் இருக்குது? இந்தியா உலக மூலதனத்திலிருந்து திரும்ப திரும்ப கடனை வாங்கி அதை வச்சுக்கிட்டு நலத்திட்டங்கள்ங்கிற பேரில் உள்கட்டுமானத்தை கட்டி அது மூலமாக எந்த தொழில் வளர்ச்சியும் இல்லாமல் நாம் மேலும் மேலும் கடனாளி ஆகி வட்டி கட்டக்கூடிய ஒரு கடனான நிலைக்கு போகக்கூடிய கேவலமான அரசியல் பொருளாதாரத்தை தான் புதிய பொருளாதார கொள்கை உருவான பிறகு 1990க்கு பிறகு நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றதை யாராவது சொன்னாங்கன்னா வந்து அவங்கள செருப்பால் அடிக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. இன்னைக்கும் கூட என்ன சொல்றாங்கன்னா இந்தியா வந்து உலக பணக்கார நாடுகளில் 5வது இடத்துக்கு வந்துருச்சு, இனி அடுத்தாப்புல 3வது இடத்துக்கு வந்துடும். என்ன 3வது இடம் 5வது இடம்னு சொல்றது? இந்தியாவில் பணக்காரர்கள் பெருகிட்டாங்க அப்படிங்கிற வகையில் சொத்து தனியார் கையில் வந்து 1-2 நபர்கள் கையில் குவிகிறது ஒரு வளர்ச்சின்னு சொல்றான்னா நாம என்ன வகையான அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறோம்? மக்களுக்காக அரசியல் பேசுறவங்க என்ன அரசியல் பேசிட்டு இருக்கிறோங்கிறது தான் வந்து இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே. அதே மாதிரி தான் வந்து மோடியை வளர்ச்சியின் நாயகனாக வந்து வெளியில இருந்து அறிவிக்கிறாங்க. யாரு? அரவிந்த் பனகாரியா மாதிரியான ஆட்கள் அங்கிருந்து பேசுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா உலக மூலதனங்கள் இந்தியாவில் வந்து ஒரு நபரை தேடிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான நபரை தேடுறாங்க? இந்தியாவில் புதுசாக தொழில் வளர்ச்சியா இல்லை, ஆனால் உலக மூலதனம் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கணும். நீங்க மணிப்பூர், ஜார்க்கண்ட் மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் வந்து கொள்ளையடிக்கணும். அந்த கொள்ளையடிக்கிறதுக்கு அங்கே வந்து சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்தணும். மாநிலங்களுடைய உரிமை, பழங்குடியினங்களுடைய உரிமை, மக்களுடைய உரிமை, தொழிலாளர்களுடைய உரிமை, எல்லா உரிமைகளையும் ஈவு இரக்கம் இல்லாமல் நசுக்கணும். அப்படி ஒரு கொடூரம் தனக்கு தேவை அப்படின்னு பார்க்கும்போது மோடி அதை வந்து குஜராத் கலவரத்தின் மூலமாக நிரூபிச்சிருந்தார். அந்த கொடூரனை தான் கதாநாயகனாக மாற்றக்கூடிய வேலையை அரவிந்த் பனகாரியா மாதிரியான ஆட்கள் வெளிநாட்டிலிருந்து செஞ்ச போது அதுக்கு அடுத்த கட்டமாக தான் யார் வர்றாருன்னு சொன்னால் பிரசாந்த் கிஷோர் வர்றாப்புல. பிரசாந்த் கிஷோர் ஏதோ வந்து இந்தியாவை சீர்திருத்துறதுக்கு பல சீர்திருத்த திட்டங்கள்லாம் வச்சிருந்த மாதிரியும் அதை யாருமே கண்டுக்காத மாதிரியும் அதை வந்து மோடி தான் முதல்ல கண்டறிஞ்ச மாதிரியும் அதனால் அவர் கூடவே போய் தங்கி குடும்பம் நடத்தின மாதிரியும் பேசிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து பச்சை அயோக்கியத்தனம். பிரசாந்த் கிஷோர் வந்து மோடியை ஒரு கதாநாயகனாக மாற்றுறதுக்கு அவர் கூடவே உட்காந்து அவரை வந்து ட்ரைனிங் பண்ணுறதுக்காக வந்த நபர். ஏன்னா மோடிக்கு வந்து ஒழுங்காக பேச தெரியாது, ஒழுங்காக உடுத்த தெரியாது, மக்களில் வந்து நேராக சந்திக்க தெரியாது. அப்படி இருக்கிறவர்கிட்ட அவர் என்ன பேசணும், என்ன உடுத்தணும், எப்படி நடக்கணும், கேமராக்கு முன்னாடி தன்னை வந்து எப்படி வெளிப்படுத்திக்கணும், இப்படி எல்லாம் காட்டுறதுக்காக கூடவே இருந்து ஒரு மேக்கப் மேன் மாதிரி வேலை செஞ்ச பிரசாந்த் கிஷோரை நாம் வந்து தேர்தல் நிபுணர்னு அவரும் வர்றாப்புல நாமளும் அங்கீகரித்தோம். இதெல்லாம் பிரச்சனை. அந்த விஷயத்தை முதல்ல கண்டறிஞ்சு இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் வந்து அதில் வந்து அவருடைய லிஸ்ட்டில், ஆர்எஸ்எஸோட லிஸ்ட்டில் வந்து மோடி இல்லை. ஏன் ஆர்எஸ்எஸை பற்றி பேசுகிறோம்? பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு துணை அமைப்பு, தேர்தல் அமைப்பு, அவ்வளோதான். அதனுடைய முழு திட்டம் எல்லாத்தையும் வழி நடத்துறது எல்லாமே ஆர்எஸ்எஸ் தான் நடத்துது. அப்படி ஆர்எஸ்எஸ் தான் வந்து யார் பிரதமராக வரணும், அங்கே யார் தலைவராக வரணும், ஒவ்வொரு அதனுடைய துணை அமைப்புக்கும் யார் வந்து முக்கியமான ஆளாக வரணுங்கிறது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ்க்கே இல்லாத வந்து பிரசாந்த் கிஷோர் சொன்னான்னு சொன்னால் அப்போ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உலக சதி நடவடிக்கைகள்லாம் நம்ம ஒழுங்காக புரிஞ்சு முதல்ல இந்த ஆள் வந்து உலக நாடுகளுடைய பண வெறியர்களுடைய உலக கொள்ளையர்களுடைய அடியாள், ஒரு மூர்க்கன், அரக்கன், மக்களை இரக்கம் இல்லாமல் கொல்லக்கூடியவர். இன்னும் மேலும் இந்த மக்களை வந்து ரத்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கிறதுக்கு தான் உலக பணக்காரர்கள்லாம் சேர்ந்து இவரை முன்னிறுத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் தொடர்ந்து பேசி மக்களை விழிப்படைய செய்திருந்தா மோடிக்கு மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ளார இல்லை இந்த இந்தியாவுக்குள்ளார எந்த பகுதியிலையாவது கால் வைக்கிறதுக்கான தைரியம் இருந்திருக்குமா அப்படிங்கிறத நாம் எண்ணி பார்க்கணும். இப்போ கூட காலம் கெட்டு போகலை. நாம் முதல்ல இருந்தே அவர் யார், யாருடைய கையாள், யாருடைய அடியாள் அப்படிங்கிறத இது பண்ணும். அவரை வந்து ஒரு கதாநாயகன் ஆக்கிக்கிட்ட வந்து அவர் வளர்ச்சியின் நாயகன், அவர் வந்து பயங்கரமான மக்களுடைய கதாநாயகன் அப்படிலாம் யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள தெருவில் ஓட விட்டு உதைக்கணும். இப்படி மக்கள் விரோதிகளை வந்து நாம் வந்து தெருவில் அடித்து விரட்டுறதுக்கான தைரியம் நமக்கு வந்துச்சுன்னா மோடி மட்டும் இல்லை, எந்த கொம்பை வந்தாலும் அவங்கள வந்து ஓட ஓட விரட்ட முடியும், மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை காப்பாற்ற முடியும், இன்னொரு சமூக நிலைமைகளுக்கு நாம் எளிதாக முன்னேறி செல்ல முடியுங்கிற நம்பிக்கையை அளிச்சுட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.